Hi, welcome to Flower Valley YouTube channel. இன்றைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது மலேசியாவில் கோலாலம்பூரிலிருந்து முப்பத்தி மூணு நிமிஷம் காரில் செல்லக்கூடிய தூரத்தில் இருக்கக்கூடிய சிலாங்கூர் ஸ்டேட்டில் Batu பதினாறு Rawang அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி ஆலய கும்பாபிஷேகம் இந்த வாரம் பனி பனிரெண்டாம் தேதி டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையில் எட்டரைலேருந்து ஒம்போதரைக்குள்ளே நடந்திருக்கு. இந்த கும்பாபிஷேக காட்சிகளை புகைப்படமாகவும் வீடியோவாகவும் எனக்கு அனுப்பி தந்த ஃபேஸ்புக் நண்பர் Suganth DJ Masta Joe அவருக்கு மிக்க நன்றி. அவர் Penang மலேசியாவிலேருந்து இதை எனக்கு அனுப்பியிருக்கிறார். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள்.
यदास्तोतृभ्यो महिगोत्रार्जासिवो इष्टवाजो मातृदेव्यामा ब्रह्मत्रावाजग्मदन्नो माहासीत्। ॐ शान्ति शान्ति शान्तिः। सहना भवतु सहनौ भुनक्तु सह वीर्यङ्करवावहै तेजस्विनावधीतमस्तु मा विद्विषावहै। दुष्टवनं प्रदनाशानुयुक्तोऽस्माकं सेना अवतु प्रयत्सु। इन्द्र आसां नेता बृहस्पतिर्दक्षिणा यज्ञेनाजयन्ति जनामरुतो इन्वग्रे। इन्द्रस्य वृष्णो वरुणस्य राज्ञा आदित्यानां मरुतागं सर्ध उग्रं महामनसां भुवनच्चवानां गोषो देवानां जयतामुदस्तात्। अस्माकमिन्द्रः समृतेषु द्विजेष्वस्माकं यायः इन्द्रदाना जयदामे दुर्घोषः। उपप्रेतजेदानरस्तर उपप्रेतजेदानरस्थिरा वसन्तु वाहवः। इन्द्रोवसर्म इच्छत्मना दृश्या यथा सदा।
பாலகர பைரவர் சோமாஸ்கந்த வசந்த மண்டப மூர்த்தங்களுக்கு மகா கும்பாபிஷேகம். ஓம் தேவஸ்ய துவாதுரதஸ்தவே
இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலித்து உள்ளமும் ஓங்கி.
யோமின்ன யோமின்ன யோமின்ன.
மழை அழகு, வெயில் அழகு, கொஞ்சும் போது மழை அழகு, கண்ணானே கோபப்பட்டால் வெயில் அழகு, கண்ணானே கோபப்பட்டால் வெயில் அழகு.